முருகப்பெருமான் துணை. மகான் Sukkira Bagavan aruliya arivurai asi nool. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA BEd. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 11.12.2023 திங்கட்கிழமை. மாதவராஜனே அரங்கா, மக்களை ஞான வழி நடத்த பூதளத்தில் ஞான வள்ளலாக புண்ணியம் தனை வகுத்த தேசிகா, தேசிகனை உன் பெருமை கூறி தெரிவிப்பேன். சுக்கிர பகவானும் ஆசிதனை சோபகிருது தேல் திங்கள் ஆற்றல் பட இருபானை திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் 11.12.2023 திங்கட்கிழமை. வாரமதில் அறிவுரை ஆசியாக வழங்குவேன். உலகோர் ஞானம் பெற சோரமில்லா அன்னதான நெறி சுத்த சைவ நெறியுடன் தருகின்ற அரங்கன் நெறி தனிப்பெரும் கருணை வடிவான தர்ம பலமிக்க ஆறுமுகனார் நெறி தரணியோர் ஏற்று வருக வருகவே. அறிவு தெளிவு வகையிலா மாயை கடந்து வருங்காலம் தனக்கு சாதகமாக வையகம்தனில் ஆன்மா பலம் பெற பரிபக்குவமும் பெற பண்பான செயல் முறையுமாக வளம் வர உலகம் எங்கிலும் வாய்மை தூய்மை நிரம்ப நிரம்பவே ஞானிகள் பூசையாக நிலமதனில் தர்மம் தழைக்க அருந்தவசி அரங்கன் காட்டும் அறநெறியே சிறந்ததென உணரும் ஞானம் கூடி உயர்வான ஞான தீட்சையை ஞான பண்டிதனின் அவதார ஞான தேசிகன் மூலம் அடைந்து அடைந்து ஞான வழி தொடர அனைத்து வல்லமையும் பெருகி தடைவெல்லும் ஞானவானாக தருமனாக ஞானியாக மாற்றம் மாற்றம் கண்டு பேருலகில் மக்களெல்லாம் அரங்கமகான் ஆற்றல் மிக்க படைகளாக மாறி அகிலமதில் அற்புதம் படைப்பர் ஞானயுக மாற்றம் படைப்பர். ஞான ஆட்சிதனை படைவெல்லும் அரங்கன் தலைமையில். பாடி வந்த அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.